தற்போதைய அண்மை செய்தியை பார்க்கிறோம். பொன்முடியை அமைச்சராக நியமிக்க கோரிய வழக்கில் தற்போது உச்சநீதிமன்றம் சரமாரி கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. தமிழ்நாடு ஆளுநர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்கிற கேள்வி தற்போது உச்சநீதிமன்ற நீதிபதிகளால் எழுப்பப்பட்டிருக்கிறது. நீதிமன்ற உத்தரவை மீறி எவ்வாறு பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியும் என கூறியதாக உச்சநீதிமன்றம் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது தமிழ்நாடு ஆளுநர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்ற கேள்வியை தற்போது நீதிபதிகள் முன்வைத்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாலவேல், உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரையில தமிழ்நாடு அரசு தரப்புல இன்றைக்கு பொன்முடி அவருக்கான அந்த வழக்கை பொறுத்தவரை 8 முறை எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார், அமைச்சராகவும் இருந்திருக்கிறார். எனவே அந்த அடிப்படையில உயர்நீதிமன்ற உத்தரவு வந்த பிறகும் அமைச்சர் பொறுப்பை ராஜினாமா செய்திருக்கிறார். அவரை மீண்டும் அமைச்சராக்குவதில் என்ன சிக்கல் இருக்கிறது? அவர் அமைச்சராக பொறுப்பேற்க வேண்டும். ஆனால் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில அவர் எம்எல்ஏவாக தொடர்கிறார் என தமிழ்நாடு அரசும் தெரிவித்திருக்கிறது. அப்படி எனில் இந்த விவகாரத்தில் அவருக்கான இலாக்காக்கள் மட்டுமே ஒதுக்கப்பட வேண்டும் எனவும் பல்வேறு காரசாரமான விவாதம் என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக மிக முக்கியமாக பொன்முடி அமைச்சராக நியமிக்க கோரி பரிந்துரைத்த ஆளுநர் நிராகரித்ததற்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தற்போது விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. தலைமை நீதிபதி சந்திரசூட் அமர்வில் இந்த விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. இந்த விவகாரத்தில் நோட்டீஸ் அனுப்பவும் தலைமை நீதிபதி கருத்து தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாடு அரசு தரப்பை பொறுத்தவரை இது நீதிமன்ற அவமதிப்பு, உச்சநீதிமன்ற உத்தரவையும் மீறி ஆளுநர் செயல்பட்டு வருகிறார். மத்திய அரசின் அட்டார்னி ஜெனரல் வந்த பிறகு இந்த வழக்கை விசாரிப்போம் என்றும் நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் அட்டார்னி ஜெனரல் நேரில் ஆஜராகவும் தனக்கு வேறு நீதிமன்றத்தில் வழக்கு இருப்பதால் கால அவகாசம் விடுக்க வேண்டும் எனவும் அட்டார்னி ஜெனரல் தரப்பிலிருந்து கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட சில கோப்புகள் மீது நடவடிக்கை இல்லை. தற்போது நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் தகுதி நீக்கம் திரும்ப பெறப்பட்டும் எம்எல்ஏ ஆன ஒருவர் தமிழ்நாடு அரசின் சார்பில் வாசித்து வராங்க. மேலும் தலைமை நீதியை பொறுத்தவரை உங்களுக்கு ஆளுநர் என்ன செய்கிறார், வாட்ஸ் கவர்னர் டூயிங் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை ரொம்ப ஹார்ஷா பயன்படுத்திருக்கிறார். இந்த விவகாரத்தில் கடுமையான கருத்துக்களை கூற வேண்டியது இருக்கும். நீதிமன்ற உத்தரவையும் மீறி எவ்வாறு பதவி பிரமாணம் செய்ய முடியாது என கூற முடியும் எனவும் தலைமை நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஆளுநர் தரப்பில் கேட்டு பதில் கூற வேண்டும் எனவும் அட்டார்னி ஜெனரல் பதிலளித்திருக்கிறார். இந்த நிலையில தலைமை நீதிபதி தன்னுடைய கடும் அதிருப்தியை இந்த விவகாரத்துல செய்திருக்கிறார். அதாவது ஆளுநர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வி எழுப்பியிருக்கிறார். பொன்முடியை பொறுத்தவரை அவர் 8 முறை எம்எல்ஏவாகவும் அமைச்சராகவும் இருந்திருக்கிறார். இறுதியாக அவர் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்திருக்கக்கூடிய நிலையில தன்னுடைய பொறுப்பை அந்த உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு வந்த பிறகு உடனடியாக ராஜினாமா செய்திருக்கிறார். இந்த நிலையில தொடர்ந்து ஆளுநர் இப்படியான ஒரு போக்கில் ஈடுபட்டு வருவதாக தமிழ்நாடு அரசு சார்பாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. தலைமை நீதிபதி இந்த விவகாரத்தில் கடுமையான ஒரு கண்டனத்தை தன்னுடைய காட்டத்தை தெரிவிக்கக்கூடிய நிலையில இந்த விவகாரத்தில் அவருக்கான இலாக்காக்கள் மட்டுமே ஒதுக்கப்பட வேண்டும். ஆளுநர் தாம் வேண்டுமென்றே கால தாமதம் செய்து வருவதாகவும் தமிழ்நாடு அரசின் சார்பாக மிக முக்கியமான வாதத்தை முன்வைத்திருக்கிறாங்க. அரசியல் சாசனத்திற்கு புறம்பான செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். பொன்முடியின் விவகாரத்திற்கு இந்த வழக்கிற்கும் தொடர்பில்லை. ஒருவருக்கு அமைச்சர் பொறுப்பு வழங்கவில்லை என்பதற்காக அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டது என அரசு எவ்வாறு கூற முடியும் அப்படிங்கிறதையும் ஆளுநர் இந்த வாதத்தை முன்வைத்து வராங்க. இரண்டு தரப்பும் வாதம் பிரதிவாதத்தை முன்வைத்து வரக்கூடிய நிலையில இதுல தலைமை நீதிபதி மிக ஒரு காட்டமான ஒரு கருத்தை ஆளுநருக்கு மீது வைத்திருக்கிறார். பாலா.
அபினேஷ், இப்ப ரெண்டு வழக்கா பார்க்க வேண்டியிருக்கு. முன்னாடி ஆளுநர் வந்து தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட சட்டங்களுக்கெல்லாம் ஒப்புதல் கொடுக்கல அப்படின்றது தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கு விசாரணையும் இருக்கிறது. அதே நேரத்தில் அமைச்சராக பொன்முடியை நியமிக்கிறதுல காலதாமதம் செய்கிறார் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை நிராகரித்தது தொடர்பான வழக்கும் நடக்குது. கிட்டத்தட்ட ஆளுநர் என்பதனால் இதுல ஒரே கருத்து வெளியிடப்படுகிறது உச்சநீதிமன்றத்தால் அப்படின்னு பார்க்கணுமா?
ஆமா, ஏற்கனவே தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை ஆளுநருக்கு எதிராக ஒரு வழக்கு தொடுத்திருந்தாங்க. தொடர்ந்து கோப்புகள்ல வந்து காலதாமதம் செய்யறாங்க அப்படிங்கிறதையும் இன்றைக்கு அரசின் சார்பில் மேற்கோள் காட்டியிருக்காங்க. ஆனா அதற்கு ஆளுநர் தரப்பு பதில் கூறும் போது அந்த வழக்கிற்கும் இந்த Ponmudi வழக்கிற்கும் எந்தவித தொடர்பும் இல்லை அப்படிங்கிறது ஆளுநர் தரப்பு வாதம். ஒருவருக்கு அமைச்சர் பொறுப்பு வழங்கவில்லை என்பதற்காகவே அவருடைய அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டுள்ளது என அரசு கூறுவது எவ்வாறு இயலும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஒரு எம்எல்ஏவாக, அதாவது குறிப்பா இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தான் அவர் மீண்டும் சட்டமன்ற உறுப்பினராக அவர் அந்த பொறுப்பு என்பது பதவி என்பது திரும்ப பெறப்பட்டது. ஒரு சட்டப்பேரவை உறுப்பினராக இருக்கக்கூடிய பட்சத்துல அவர் இயல்பாகவே அமைச்சர் பொறுப்புக்கு உரிமை கோருகிறார். அந்த அடிப்படையில் முதலமைச்சருடைய அந்த பரிந்துரையை நிராகரிப்பதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை. ஆனால் அதையும் மீறி ஆளுநர் வேண்டுமென்றே தன்னுடைய காலதாமதத்தையும் செய்திருக்கிறார் அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசினுடைய வாதம். இந்த இந்த வகையில தமிழ்நாடு அரசு தொடர்ந்து தன்னுடைய வாதத்தை முன்வைத்து வராங்க.
அவினேஷ், நீங்க தொடர்ந்து இணைப்பில் இருங்க, நம்ம பேசலாம். தற்போது நம்மிடையே தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வழக்கறிஞர் சரவணன். சார் வணக்கம். Ponmudi விவகாரத்தில் மிக குறிப்பா அவரை மீண்டும் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நிராகரித்த வழக்கில் கடுமையான கேள்விகளை எழுப்பியிருக்கிறது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு. ஆளுநர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்கிற கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள், எப்படி பார்க்கிறீங்க?
இதுதான் இந்த ஆளுநர் வந்து அவருக்கு வந்து சட்டமும் தெரியவில்லை, அரசியலமைப்பும் தெரியவில்லை, அவர் எப்படி ஆளுநர் ஆனார் என்ற கேள்விகளை தான் கடந்த 2 வருடங்களாக தொடர்ந்து எழுப்பிக் கொண்டே வருகிறோம். தப்பு தப்பா எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இப்படி இப்ப வந்து உச்ச நீதிமன்றம் ஒரு முறை அல்ல, இருமுறை, இது இரண்டாவது முறை ஆளுநரின் நடத்தை சரியல்ல என்று சொல்லி இருக்கிறது. We have to view it seriously என்று உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி சொல்லியிருக்கிறார். இதற்கு பிறகும் இந்த பதவியிலே ஒட்டி கொண்டிருக்கிறார் என்றால் தெரியல. இதை வந்து இதை விட தடித்த வார்த்தைகளை உபயோகப்படுத்த கொஞ்சம் வந்து அவர்களுக்கு வந்து சொரணை இருக்கிறது என்றால் கண்டிப்பாக இந்த பதவியை ராஜினாமா செய்வார்கள். வேண்டும் என்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஆட்சியை எப்படியாவது முடக்க வேண்டும் என்ற நோக்கில செயல்பட்டு வருகிறார் ஆளுநர். அதே குற்றச்சாட்டு உச்ச நீதிமன்றத்திலே வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இருக்கிறது உச்ச நீதிமன்றம் நாங்க தடை உத்தரவு கொடுத்திருக்கிறோம், பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது என்று சொல்ல ஆளுநர் யார்? Ask your governor, ask your governor என்று சொல்லியிருக்கிறார்கள். சோ கண்டிப்பாக வந்து உடனடியாக நாளைக்கே வந்து இந்த பதவி பிரமாணத்தை அவர் செய்து வைக்க வேண்டும், பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். இதுவரை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த ராஜ்பவன்ல உட்கார்ந்துகிட்டு தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்துல ஒரு சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகத்தை செய்து வருகிறார் ஆளுநர். அதற்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்க வேண்டும்.
இல்ல, ஆளுநர் தரப்பிலிருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருவருக்கு அமைச்சர் பொறுப்பு வழங்கவில்லை என்பதற்காகவே அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படுவதாக தமிழ்நாடு அரசு கூறுவதை எப்படி ஏத்துக்க முடியும் அப்படின்னு இப்போ தங்களோட தரப்பு வாதங்களை முன்வைக்கிறாங்க.
இவர் யாருங்க? அந்த ஆளுநர் யாரு? இது வந்து முதலமைச்சருடைய உரிமை, prerogative of the chief minister. ஆளுநர் யாரு? அவர் ஒரு ரப்பர் ஸ்டாம்ப், அவர் எக்ஸிக்யூட் பண்ண வேண்டியதுதானே. அவருடைய டிஸ்கிரிப்ஷன் இங்க எங்க இருக்கு? அதுதான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டே வருகிறோம், சொல்லிக்கொண்டே வருகிறோம். ஆனா பாஜகவுல வந்து ஆளுநரை வைத்து தமிழ்நாடு அரசை, தமிழ்நாட்டு முதல்வர் வந்து பாஜகவிற்கு எதிராக ஒரு மிகப்பெரிய கூட்டணியை கட்டமைத்திருக்கிறார், ஒரு மிகப்பெரிய ஒரு ஐடியாலஜியை வந்து கட்டமைத்து வருகிறார் என்ற நோக்கிலே தமிழ்நாட்டு அரசை முடக்க வேண்டும், திமுக அரசை முடக்க வேண்டும் என்ற நோக்கில் மட்டுமே ஆளுநர் செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறார். அதற்கு இந்த உச்ச நீதிமன்றத்துடைய இன்றைக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த அப்சர்வேஷன்ஸ் ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான்.
நன்றி சரவணன், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. பொன்முடியை அமைச்சராக நியமிக்க கோரிய, மீண்டும் பதவி பிரமாணம் செய்து வைக்க கோரிய விவகாரத்தில் ஆளுநர் மறுப்பு தெரிவித்த நிலையில் இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் திமுக சார்பில் தொடரப்பட்ட வழக்கு விசாரணை என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விசாரணையில் மிக குறிப்பாக பல்வேறு கேள்விகளை சரமாரியாக எழுப்பியிருக்கிறது தலைமை நீதிபதி அமர்வு. ஆளுநர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்றும் மிக முக்கியமாக கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். ஒரு பதவி பிரமாணத்தை எவ்வாறு ஆளுநர் மறுக்க முடியும் என்பதையும் தற்போது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு கேள்வியாக எழுப்பியிருக்கிறது.
இது தொடர்பான வாத பிரதிவாதங்கள் மிக குறிப்பாக ஆளுநர் தரப்பிலிருந்தும் வாதங்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டு வருகிறது.